தமிழ் இலக்கணத்துல பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக மற்றும் புணர்ச்சி விதிகள் குறித்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வார்த்தை நிலவென்று. இந்த வார்த்தையை நம்ம பிரிச்சு எப்படி எழுதலாம்னா, நிலவு கூட்டல் என்று அப்படின்னு சொல்லி பிரிச்சு எழுதலாம். சோ இதுல என்ன புணர்ச்சி விதிகள் பயன்படுத்தினா நிலவு கூட்டல் என்று அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்து எழுதும் போது நிலவென்று மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல நிலைமொழி எழுத்துல ஊ இருக்கு, இங்க ஏ இருக்கு, இது இணைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது you plus உ அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அப்ப நிலைமொழி இறுதி எழுத்துல உகரம் வந்திருக்கு, வருமொழியில முதல் எழுத்துல வந்து எகரம், அதாவது உயிரெழுத்து உயிரெழுத்து வந்திருக்கு. ரெண்டு உயிரெழுத்துக்களும் சேராது. நிலைமொழியில் இறுதி உள்ள உயிரெழுத்தும் வருமொழியில முதலில் உள்ள உயிரெழுத்தும் சேராது. இரண்டையும் சேர்ப்ப ஒரு ரூல் என்ன புணர்ச்சி விதி நம்ம பயன்படுத்துறோம்னா, பயன்படுத்தப்படும் புணர்ச்சி விதி உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். வருமொழியில் உயிரெழுத்து வந்தால் நிலைமொழியில் இறுதியில் உள்ள உகரம் அதன் மெய்யை விட்டு ஓடும். அப்படி விதிப்படி இந்த உகரம் கெட்டுவிடும். அப்ப என்னவா மாறுனா கூட்டல் என்று என மாறும். ரெண்டாவது என்ன புணர்ச்சி விதி பயன்படுத்துறோம்னா, இவ்வும் ஏவும் இணைந்து இந்த மெய்யும் இந்த உயிரும், இந்த மெய்யும் இந்த உயிரும் இணைந்து வே என மாறும். இவ் பிளஸ் ஏ வே என மாறும். அப்ப என்னவா மாறும்னா நிலவென்று. சோ இந்த நிலவென்றுங்கிற வார்த்தை நிலவு கூட்டல் என்றுன்னு பிரிச்சு எழுதுறோம். சோ இந்த வார்த்தையில நம்ம பயன்படுத்தப்படும் ரெண்டு புணர்ச்சி விதிகள் உயிர்வரின் உக்குடல் மெய்விட்டு ஓடும் மற்றும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே.